Good morning Rose.
Yes sir, இன்னைக்கான update please.
Yeah, Salam Dubai, SmartInvest, Feroz பேசுகிறேன். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக மனுஷனே கடிக்க வந்தாங்கன்னு. அது எனக்கு நடந்துச்சுங்க. அண்ட் இன்ஃபேக்ட் என்னோட பேங்கர் வந்து ஒரு ரொம்ப வருஷமாக பேங்கர், ஒரு எங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு எழுபத்தஞ்சி வருஷத்து பேங்கர்ஸு. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கீமேன் Insurance எங்கள் கம்பெனியில் இருக்குது, எங்கள் பேங்க் மூலியமாக ஒன்று போடுறோம் உங்களுக்கு. முதல்ல நான் லோனெல்லாம் வாங்கலை, பட் அவங்க சொன்னாங்க, நீங்கள் உங்கள் கம்பெனிக்கு நீங்கள் you are the key man, so keyman insurance போடுவோம். அதெல்லாம் தெரியும் கீமேன்னு இருக்கும். இப்போ கார்பரேட் சைடில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆட்கள் இருக்காங்கல்ல, இந்த இந்த C E Os, C F Os, some technically sound people, அவங்களுக்கு கீமேன் இன்சூரன்ஸ்னு ஒன்று போடுவாங்க. எங்களை மாதிரி வந்து ப்ரைவேட்லி ஓன்டு கம்பெனிஸ் சேர்ந்தவங்களுக்கு அந்த கீ பர்சன், எம்டி, சேர்மன் அவங்களெல்லாம் போடுவாங்க. ஆனால் என்கிட்ட கேட்டாங்க, இல்லைங்க நான் வந்து டேர்ம் இன்சூரன்ஸே நான் எடுக்கலை, Insurance பெருசாக நான் யோசிக்க மாட்டேன். இல்லை சார் நம்ம ஒன்று பண்ணுவோம் sir, it's kind of it's a term insurance. சரி டேர்ம் Insurance தானே நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி அதை வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க அந்த பேங்க் அந்த கம்பெனியை தான் டீல் பண்ணுறாங்க. நோ இஷ்யூஸ்ன்னு சொல்லி நானும் ஓகேன்ட்டேன், டேர்ம் Insurance தானே. அங்கே என்ன நடக்குதுன்னா, ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பேக்கு அந்த கம்பெனியோட எக்ஸிக்யூட்டிவும் பேங்க் மேனேஜரும் வராங்க. கம்பெனியோட எக்ஸிக்யூட்டிவ் எல்லாத்தையும் கேட்குறேன். நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லிடுறேன், நான் வந்து நிறையா பேருக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். Sir I want plain term insurance. இல்லை சார் டேர்ம் Insurance, அது டேர்ம் Insurance தான். அவர் எல்லாத்தையும் காமிச்சார், நான் எல்லாத்தையும் நீட்டாக படிச்சுட்டேன். என்கிட்ட கேட்குறாங்க என்னோட history, family history, medical history. Medical ஹிஸ்ட்ரியில் சொல்கிறேன், I'm diabetic, I'm diabetic for ten years அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணுறேன். நான் நான் சொல்ல சொல்ல ஏற்றாப்புல அவங்க வந்து டேப்லெட்டில் வந்து is sitting before me, in front of me, is ticking things. Diabetic அப்படியா சார், டயபெட்டிக் எத்தனை வருஷம் டயபெட்டிக்? டென் இயர்ஸ் டயபெட்டிக் போட்டிருக்கேன். What drugs you are taking? I said நான் ட்ரக்ஸ் எல்லாம் பெருசாக எடுக்க மாட்டேன், கீட்டோ டயட்டு எனக்கு நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு திங்ஸ் are going. நான் சொல்லிட்டேன், எல்லாமே நான் டிக்ளரேஷன் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். எனி ஸ்பெசிஃபிக் டயபெட்டிக்கு ஃபார்ம் இருந்துச்சுன்னா கொடுங்க, நான் பார்த்துக்கிறேங்கிறேன். That fellow is telling, இல்லை சார் அது இப்போல்லாம் வராது, ஆஃப்டர் மெடிக்கல் தான் வரும். குட். டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து எனக்கு மெடிக்கல் சொன்னாங்க. அதாவது not day before yesterday, Saturday அன்னைக்கு, ஃப்ரைடே அன்னைக்கு வந்து சொல்கிறாங்க சார் மெடிக்கல் என்னைக்கு வச்சுக்கலாம். நான் ஒரு ஒன் வீக் நானே டிலே பண்ணேன் டியூ டு சம் ரீசன். சரி மண்டே வச்சுக்கலான்னு.
சரி சார் காலையில் வந்துடுங்க சோ அண்ட் சோ ஹாஸ்பிட்டலுக்கு அப்படிலாம் டென் ஓ கிளாக் வந்துருங்க. நான் அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. டயாபெட்டிக்னு சொன்னாலே ஃபாஸ்டிங்க்கு வர சொல்லிடுவாங்க. மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் சாப்பிடாம வாங்க. He said like ten o'clock வாங்க சார். நான் சொன்னேன் ஃபாஸ்டிங் எடுக்கணுமேப்பா. இல்லை சார் ஃபாஸ்டிங்லாம் கிடையாது, நீங்கள் வந்து எடுங்க சார், ஜென்ரல் தான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். ட்ரெட்மில் வேணுமேனு அடுத்தது நான் கேட்குறேன். இல்லை ட்ரெட்மில் கிடையாது. நான் எனக்கு நல்லாவே தெரியும், when you declare something டயாபெட்டிக்கு இருக்குது, இல்லை வந்து பிபி இருக்குது, இல்லை ஹை கொலஸ்ட்ரால், இல்லை ஏதாவது சொன்னாலே ஃபாஸ்டிங்கு எடுப்பாங்க, அப்புறம் போஸ்ட் பிராண்டியல் எடுப்பாங்க, தென் ட்ரெட்மில் டெஸ்ட்டு கட்டாயம் இருக்கும். நான் சொல்கிறேன் சம்திங் is wrong, எப்படி ஒன்றுமே இல்லாமல் எப்படி இருக்கும்? இல்லை சார் ஒரு ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் சார் எங்கள் கம்பெனியில். நான் உன் கம்பெனி என் கம்பெனி கிடையாது, எனக்கு தெரியும். I need the proposal form. ஏன்னா முதல்ல க ஃபிசிக்கலாக வாங்குவாங்க, இப்போ என்ன பண்ணிட்டாங்க டிஜிட்டல் ஃபார்ம்ஸா எனக்கு வேணும்ன்ட்டேன். அந்த கை சைடு இல்லை சார் அது இப்போ என்னால் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண முடியாது, நான் மெடிக்கல்லாம் பண்ண முடியாது, எனக்கு ப்ரப்போசல் ஃபார்ம் என் கைக்கு வரணும்னு. அது வந்தால் அடுத்த நெக்ஸ்ட்டுக்கு நான் ப்ரீமியம்லாம் நான் பே பண்ணிட்டேன். பாலிசி வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு எனக்கு மெடிக்கல் வேணும். ஸோ நேற்று ப்ரப்போசல் ஃபார்மு எனக்கு வருதுங்க. நான் நான் டயாபெட்டிக்னு சொல்லி ஃபில் பண்ணியிருக்காங்க. என் முன்னாடி உட்காந்து டிக் பண்ணுற கை வந்து நான் டயாபெட்டிக், அது அப்லோட் ஆகிருக்கு Insurance கம்பெனியில். அதை எடுத்து பார்க்கும்போது எனக்கு எந்த டிசீஸும் இல்லைங்கிற மாதிரி வருது. I'm diabetic for ten years. அப்புறம் நான் கூப்பிட்டு சொன்னேன், இவர் இது அப்படியே நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் மெயிலை போட்டு நான் வந்து ஆம்புட்ஸ்மேனுக்கு அனுப்பிச்சிடுவேன். ஆம்புட்ஸ்மேனுக்கெல்லாம் ஐஆர்டி கம்ப்ளைண்ட் எழுத அனுப்பிச்சிடுவேன். அதுக்கப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட கம்பெனியோட வந்து திருச்சியிலேருந்து ரீஜனல் ஹெட்டு, இந்த ஹெட்டு, ரோ ஜோனல் ஹெட்டு எல்லாரும் என்கிட்ட பேசினாங்க. இல்லை சார் எப்படி சார் எப்படி ஐ டெல் இது ஃப்ராடு, நான் ஊருக்கே ஃப்ராடு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கே நீங்கள் ஃப்ராடு பண்ணிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி லெஃப்ட் அண்ட் ரைட் நான் வாங்கினதுக்கப்புறம் அவங்க சார் ஒரே ஒரு மெயில் போட்டுருங்க சார், இது எனக்கு சூட்டபிளான பாலிசி இல்லைன்னு நாங்கள் கேன்சல் பண்ணிட்டு உங்கள் ப்ரீமியத்தை திருப்பி கொடுத்துருவோம். நாங்கள் நான் சார் நான் அதெல்லாம் நான் பண்ண முடியாது, என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். நான் இல்லை சார் வேணாம் சார்னு ரொம்ப அப்பாலஜி வாங்கிட்டு then I have to write the mail, பாலிசியை கேன்சல் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன், ஏன் இதில் உங்களுக்கு என்ன வரப்போகுதுன்னு. இல்லை சார் நீங்கள் டென் இயர்ஸ் டயபெட்டிக்னு சொன்னோடனே வந்து அது கேன்சலேஷன் மோடுக்கு போயிடும், ப்ரொப்போசலே உள்ளே போகாது, அப்புறம் நிறைய ஃபார்மாலிட்டி இருக்குது. டயாபெட்டிக் உள்ளவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னுலாம் கிடையாது. ஈவன் வந்து க ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கே த்ரீ இயர்ஸ் கழிச்சு பாலிசி கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது அன்லஸ் அதர்வைஸ் வந்து தொராசிக்கை வந்து ஓப்பன் பண்ணாலும் ஒழிய கம்பெனிஸ் வந்து Insurance கொடுக்கணும்னு இருக்கும்போது உனக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா உனக்கு இவ்வளோ இது ப்ராசஸ் இருக்குங்கிறதுக்காக நீ இதெல்லாம் மறைச்சி ஏமாற்றி ஒரு ஃபாஸ்ட்டாக லாகின் பண்ணணுங்கிறதுக்காக பண்ணுறாங்க.
இல்லைங்க. இவ்வளோ விஷயம் பேசுகிற எனக்கே இப்படி பண்ணாங்கன்னா ஒரு லேமேன் போய் உட்காரும் போது அவங்கக்கிட்ட என்னென்ன பண்ணியிருப்பாங்க. அதனால தான் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. It's a very emotional product. நான் அவர்கிட்ட சொன்னேன், நீ ஒரு ரீஜனல் மேனேஜர் லெவலில் இருக்க, சப்போஸ் இதை நம்பி என் ஃபேமிலி இல்லை, என் சோர்ஸ் வேறு, பட் சப்போஸ் இந்த இதை மட்டும் நம்பி இருக்கிறவங்களுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும்?